வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். CBSE மாணவர்கள் விடைத்தாள் நகல் பெற விண்ணப்பிக்கலாம். CBSE 10ஆம் வகுப்பு மாணவர்கள் மே 21 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் மே 27ஆம் தேதி முதல் விடைத்தாள் நகல்களை பெற விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. CBSE பொதுத் தேர்வு முடிவுகள் மே 13ஆம் தேதி வெளியாகின. விடைத்தாள் நகலை பெற்ற பிறகு மதிப்பெண் சரிபார்ப்பு மற்றும் மறுமதிப்பீடு கோரி மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். மறுமதிப்பீடு செய்ய ஒரு பாடத்திற்கு ரூபாய் 100 கட்டாயம் வசூலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி நிதியை விடுவிக்க கோரி தமிழக அரசு வழக்கு. மத்திய அரசு கல்வி நிதி வழங்காததை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடுத்துள்ளது. தேசிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்தாததால் நிதியை நிறுத்தி வைப்பது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. எனவே PM Shri Samagra Shiksha Abhiyan திட்டத்தின் கீழ் வழங்க வேண்டிய 2291 கோடி நிதியை உடனடியாக விடுவிக்க உத்தரவிட வேண்டும் என தமிழக அரசு தனது மனுவில் வலியுறுத்தியுள்ளது. பள்ளிகள் திறந்த பிறகு புத்துணர்ச்சி வகுப்புகள். கோடை விடுமுறைக்கு பின்னர் விரைவில் பள்ளிகள் திறந்த 2 வாரங்களுக்கு புத்துணர்ச்சி வகுப்புகள் நடத்த கேரளா அரசு திட்டமிட்டுள்ளது. இதில் சமூக விழிப்புணர்வு, பெண்கள் பாதுகாப்பு, போதைப்பொருள் ஒழிப்பு உள்ளிட்டவை போதிக்கப்பட உள்ளன. அதே பாணியில் தமிழகத்திலும் பள்ளிகள் திறந்த ஓரிரு நாட்கள் புத்துணர்ச்சி வகுப்புகளை நடத்த அரசு ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மிசோரத்தில் முழு கல்வியறிவு லால்டுஹோமா அறிவிப்பு. நாட்டிலேயே முழுமையாக கல்வியறிவு பெற்ற முதல் மாநிலமாக மிசோரம் உயர்ந்துள்ளது என அம்மாநில முதலமைச்சர் லால்டுஹோமா அறிவித்துள்ளார். கடந்த 2011ஆம் ஆண்டு நடத்திய கணக்கெடுப்பின்படி மிசோரம் மாநிலத்தின் எழுத்தறிவு விகிதம் 91.33% இருந்தது. இந்நிலையில் மிசோரம் பல்கலைக்கழகம் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய லால்டுஹோமா முழு கல்வியறிவு பெற்ற முதல் மாநிலம் மிசோரம் என அறிவித்தார். தமிழக அரசில் 615 காலி பணியிடங்கள் TNPSC அறிவிப்பு. உதவி பொறியாளர் உள்ளிட்ட 47 பதவிகளுக்கான 615 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை TNPSC வெளியிட்டுள்ளது. அமைப்பியல், மின்னியல், வேளாண் பொறியியல் பதவிகளுக்கு ஆகஸ்ட் 4 முதல் 10ஆம் தேதி வரை கணினி வழியாக தேர்வு நடைபெறுகிறது. தேர்வர்கள் மே 27ஆம் தேதி முதல் ஜூன் 25ஆம் தேதி வரை www.tnpsc.government.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். தேர்வு கட்டணத்தை தேர்வர்கள் UPI மூலம் செலுத்த வேண்டும். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.